மாணாக்கர்களுக்கு வணக்கம். thala_annan YouTube channel, நம்முடைய சேனல் சார்பாக அரசு பொதுத் தேர்வு படிக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கான மிக முக்கிய வினாக்கள் தொகுத்து வழங்குறது வழக்கம். அதன் அடிப்படையில் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு தமிழ் எழுதக்கூடிய மாணவர்களுக்கான மிக முக்கிய வினாக்கள் 12th Tamil important question public exam 2020 most important questions இது கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குறுவினா முக்கிய வினாக்கள் நான் இப்போ ஃபஸ்ட்டு தொகுத்து கொடுத்துருக்கோம். இதனைத் தொடர்ந்து சிறுவினா, அதனைத் தொடர்ந்து நெடுவினா வரிசையாக கொடுக்க போகிறோம். கடந்த காலங்களில் கடந்த 2021லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் என்ன கொஸ்டின் கொடுத்துருக்கோமோ அந்த கொஸ்டின் மட்டும்தான் தேர்வில் கேட்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி ஒரு கேள்வி கூட கேட்கல. கடந்த 3 வருடங்களாகவே நாம் கொடுத்த கொஸ்டினை படித்த மாணவர்கள் 100க்கு 100 எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருந்திருக்கு. அதனால் மாணாக்கர்கள் கண்டிப்பாக நம்ம கொடுக்குற கொஸ்டின்ஸை படிச்சிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் 100க்கு 100 மதிப்பெண் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் 12th Tamil important questions மாணவர்கள் இதை பார்த்து நீங்கள் படித்து பயனடைங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குருவினான்னு கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் குருவினால நீங்கள் 3 எழுதுவீங்க, உரைநடை குருவினால் 2 எழுதுவீங்க. அது போக மொழித்திறன் பயிற்சியில் 7 கேள்வி கேட்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு 2 or 3 questions வரும் 2 மார்க்கில். அந்த கொஸ்டினும் சேர்த்து தான் இதில் கொடுத்துருக்கோம். அதனால் கொஞ்சம் questions அதிகமாக இருக்கும். இதையெல்லாம் படிச்சிங்கன்னா 2 மார்க்கில் உள்ள அனைத்து கொஸ்டினும் உங்களால் அட்டன் பண்ண முடியும். இப்போ கொஸ்டின் பார்க்கலாம் நம்ம. என் வகை மெய்ப்பாடுகள் யாவை? பருவத்தை பயிற்சியை நேர மேலாண்மையோடு பொருத்தி எழுதுக. மறக்கக்கூடாது மறக்கக்கூடியது. தொன்மம் விளக்கம் தருக, ரொம்ப முக்கியமான கேள்வி. எத்திசையிலும் சோறு தட்டாது கிட்டும். கலை முழுமை, இது வந்து பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சியில் ஒரு கேள்வி. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை, அவை அவை, அதுவும் மொழித்திறன் கேள்வி தான். கடையேழு வள்ளல்கள் உருவு கண்டு எல்லாமே வேண்டும் ஏன்? சிலப்பதிகாரம் உணர்த்தும் 3 உண்மைகள் யாவை? இது வந்து உங்கள் புக்கில் இருக்காது, புக்குக்கு பின்னாடி எக்ஸ்ட்ரா கொஸ்டினில் இருக்கும், கண்டிப்பாக படிச்சிருங்க. நம்ம 10th படித்த கேள்வி தான். ஊழ்வினை வந்து உறுத்தினை ஊற்றுன்னு சொல்லி படிச்சிருப்போம். உரசால் பத்தினை உயர்ந்தோர் ஏற்றோர் அந்த கேள்வி. செவியுறா துறவை ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. வசனம் கவிதை கேட்கவே வேண்டாம். வசனம் கவிதை கல்விலா ஒளிவிழா கண்டிப்பாக அடிக்கடி தேர்வில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. தருமமிகு சென்னையில் கந்த தோட்டத்துள் ஊர் தலைமையெங்கு கந்தவளே தொடருக்கு பதிவுரை எழுதுக. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை நகரமாகிறது விளக்குக. கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். விடியல் வனப்பு இரு சொற்களையும் ஒருங்கிணைந்து தொடர் அமைக்க. சூரிய ஒளி பட்டுடன் நகரம் எவ்வாறு மாறியதாக ஐயப்ப மாதவன் குறிப்பிடுகிறார். வயலுக்குள் யானை தனித்து விடுவதால் ஏற்படும் விளைவு யாது? சினத்தை ஏன் காக்க வேண்டும்? விலங்குகளும் பறவைகளும் எவ்வாறு நடுங்கியதாக நக்கீரர் கூறுகிறார். ஞாலத்தின் பெரியது எது? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. எதிர்பாராத விருந்தினராக ஜலாலுதீன் ரூமி குறிப்பிடுவது யாரை? மயிலை பதிகத்தில் காணப்பெறும் விழாக்களில் ஏதேனும் 4 விழாக்களின் பெயர்களை கூறுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, கண்டிப்பாக படிச்சிருங்க. நட அலைகள் பற்றி தொல்காப்பியர் கூறும் கருத்தை குறிப்பிடுக. புக்கில் தன்மனை அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. குருகுலம் குறிப்பு வரைக. வித்யாரம்பம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொழித்திறன் பயிற்சியில் ஒரு கேள்வி. 7 × 2 மார்க் கொடுத்து உங்களுக்கு கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த அதில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. குடும்பம் என்பது அமைப்பை ஏற்படுத்தும் அடிப்படையாக இருப்பது எது? பசுமை குடில் வாயுக்கள் யாவை? ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. இதுவும் அந்த மொழித்திறன் பயிற்சியில் உள்ள கேள்வி தான். 5 விவசாய மந்திரங்கள் யாவை? நாளிக்குள் திணிக்கும் மருந்து போல் என்னும் ஓமையை ஜீவானந்தம் பேச்சுடன் ஒப்பிடுக. ஒருமுகலினி பொறுமுகலினி அடிக்கடி கேட்க ஒரே நடையில் கேட்கக்கூடிய ஒரு 2 மார்க் கொஸ்டின். எழுத்தாணியின் வகைகள் மிக முக்கியமான கம்பல்சரி கொஸ்டினில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. பின்னணி இசை படத்தின் இசையமைப்புக்கு எவ்வாறு உயிரோட்டும்? சான்று தருக. சங்க காலத்தில் தாய்வழி சமூக முறையினை பெண்கள் பெற்றிருந்த உரிமைகள் அவை? இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மார்க்கில் கேட்கலாம், 4 மார்க் கேட்கலாம், அல்லது கண்டிப்பாக வந்து பிக் கொஸ்டினில் கூட கேட்கலாம். இந்த தாய்வழி சமூகம்ங்கிற கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வி. கீழ்த்திசை சுவடிகள் நூலகம், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சியிலும் கேட்கக்கூடிய மிக முக்கிய கேள்விகள் ஒன்று. அக்கால கல்வி முறையில் மனைப்பயிற்சிக்கு உதவிய நூல்கள் யாவை? சென்னையை அலங்கரித்த ஆறுகள் யாவை? இது வந்து நம்ம கம்பல்சரி கொஸ்டினில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நெடுநிலவாடை பெயர் காரணம், முறை வைப்பு என்றால் என்ன? இப்போ நம்ம ஒரு சில questions வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையிலே இல்லையே சார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது வந்து உங்கள் புக்குக்கு பின்னாடியோ அல்லது உங்கள் கையிலையோ வந்து புக்கின் questions அது வந்து சில ஆண்டுகளில் கேட்டிருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த சென்னை அலங்கரித்த ஆறு, நெடுநல்வாடை பெயர், முறை வைப்பு என்றால் என்ன, சினத்தை ஏன் காக்க வேண்டும், அப்படி நிறைய questions இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா எழுத்தணியுடைய வகை, பின்னணி இசை, கீழ்த்திசை சுவடிகள், நூலகம், அது மாதிரியான இந்த தமிழ் மொத்த எழுத்துக்கள் எத்தனை, இது போன்ற வித்தியாரம்பம், குருகுலம், கலை முழுமை, இது போன்ற கேள்விகள் நிறைய இருக்குது. அதனால் மாணாக்கர்கள் வந்து நம்ம கொடுத்த கேள்வியை கண்டிப்பாக படிச்சினாலே எந்த கேள்வியும் நீங்கள் விடுபடாமல் மொத்தமாக எழுத முடியும். தொடர்ந்து மாணாக்கர்கள் வந்து இந்த கேள்விகளை படித்து அதிக மதிப்பெண் பெற நம்மளுடைய thala_annan_youtube_channel சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும். வணக்கம்.